உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ONLINE TAMIL channel. நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ,
நம்மளுடைய YouTube சேனலில் ஒரு 500க்கும் மேற்பட்ட வீடியோக்கள்லாம் நம்ம பண்ண பிறகு வந்து எந்த வீடியோ எங்கே இருக்குன்னு தெரியாது. சில இடத்துல வந்து நம்ம அதை சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் வந்து YouTube videos advanced search இது மூலமாக வந்து அந்த வீடியோவை வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் வந்து தனியாக எடுத்துக்கலாம். அந்த சர்ச் பண்ணி அந்த வீடியோ மட்டும் தனியாக எடுத்து அதுக்கான எடிட் பண்ணுற விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து எடிட் பண்ணிக்கலாம். இதை பற்றி இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணோன்னே வீடியோ மேனேஜர் வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ மேனேஜரில் இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச் பாக்ஸ் இருக்கும். இந்த சர்ச் பாக்ஸில் தான் வந்து நம்ம வந்து சர்ச் பண்ணி நம்மளுக்கு தேவையான வீடியோக்களை மட்டும் வந்து தனியாக எடுத்து அதை எடிட் பண்ண போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து இங்கே என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இவ்வளோ வீடியோஸ் இருக்குது, ஏன்னா எந்த வீடியோ எங்கே இருக்குன்னு தெரியாது. இதே இங்கே இருக்கப்போ வந்து நீங்கள் ஒரு 500 1000 வீடியோக்கெல்லாம் நீங்கள் போட்டீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக எந்த வீடியோ எங்கே இருக்குன்னே தெரியாது. அந்த மாதிரி டயத்தில் வந்து இந்த சர்ச் வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த இடத்துல வந்து நான் பின் அப்படின்ட்டு வந்து ட்ரை பண்ணுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா GoogleAdsense பின் வெரிஃபிகேஷன் வந்து அந்த வீடியோ வந்து எனக்கு வந்து கிளியராக வந்து கிடச்சிருச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த வீடியோவை நான் எடிட் பண்ணணும்னு நினச்சேன். இந்த வீடியோவை நான் வந்து உள்ளே போயிட்டு வந்து எடிட் பண்ணிக்கிறேன்.
இது வரைக்கும் ONLINE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான ONLINE TAMIL. நன்றி.